உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே. சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண, தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண, தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம். உன்னை நினைத்தாலே முக்தி
தீபம் தர்சயாமி மகாநைவேத்ய நிவேதயாமி. ஓம் भूर्भुवः स्वाहा. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, இவானாய ஸ்வாஹா, உதான ஓம் த்ரியம்பகமயாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வார்குந்திரம் மృత్యోర్ముచీయమామృత ஆத ராமகால நந்தீஸ்வர தேவதா நமः. திவ்ய மங்களமஹ தீபாராதன சமர்ப்பயாமி. எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. ஏன்னா அர்ச்சனை இருக்கு, கொஞ்சம் உட்காரு, அப்படியே உட்காருங்க. திரிநேத்திரம் ச திரிதாயுதம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். ஓம் இந்த நேரத்துல அந்த மந்திரம் சொல்ல ஓம் ராமகாளி நந்தீஸ்வராய நமஹ சத்தமா சொல்றோம். ஓம் ஸ்ரீ சாவித்ரைக்க அத்ரை கோமலை சுபை தவபூஜாம் கரிசயாமி ஏகபில்வம் சிவார்ப்பணம். சத்தம் போட்டு சொல்லுங்க. சர்வத்திர கர்த்தாரம் சர்வத்திர பாவனம் சர்வத்திர கர்த்தாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். புத்திரம் பார்வதி பிரியவல்லபம் சந்திரசேகரம் ஈசானம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் திரிலோச்சனம் தசபுஜம் துர்கா தேவதாரிணம் உதுச்சாயுதம் தேவம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். திரிசூலதரணம் தேவம் நாகாபரண சுந்தரம் சந்திரசேகர ஈசானம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் கங்காதர உமாநாதம் மணிகுணசம்ச ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் சுத்தஸ்படிக சங்காசம் சிலிகண்டம் கிருபாணிதம் சர்வேஸ்வரம் சதா சாந்தம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். சச்சிதாந்த ரூபம் ச பராநித்யபரம் சிவம் வாகீஸ்வரம் சிவம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். அருணம் வாமனம் தாரம் வாஸ்துப சைவாஸ்துபம் ஜேஷ்டம் கணேச வைசாந்தம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஹரிகேசம் கணதீசம் உச்சை கோசநாதனோ வி அகோர கும்பம் ச ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஹரிகேசம் உதுபுராஜரம் சீதம் சூக்ஷ்மதாயகம் நீலகண்டம் ஜகத்யம் ச ஏகபில்வம் சிவார்ப்பணம். பூர்வாஜரம் யச்சேஜம் சூஸ்மதரதாயகம் நீலகண்டம் ஜகத்யம் ச ஏகபில்வம் சிவார்ப்பணம். சுராசரியம் உலகரம் கர்மிணம் ச வருதினம் மகாசேன மகாவீரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். குமாரம் குஜலம் குப்யம் வதாஞ்ச மகாதரா சிவம் ஆசேபவ சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். நீலகண்ட சிந்தஞ்ச ஏகபில்வம் சிவார்ப்பணம்.
மகாதேவ மகஜாயன புஜங்காதி கண்டனோ மகாபாகரம் தேவம் பினாகினோ வாமே சத்ரம் சேஷ்டம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். பாலேச்சன விருபாசம் ஸ்ரீகண்டம் கிருபாலம் நீலலோகிதம் கட்வாங்கம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். கைலாச வாசனம் பீமம் கடோரம் புருத்ரவாந்தகம் விருசங்க விருசங்காரூடம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். சாமப்பிரியம் சரயம் பஸ்மோதி விக்கிரகம் நிருத்தியமயம் லோகநாதம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். தாரித்ய துக்ககரண ரவிச்சந்திரலோச்சனோ மிருகபாணிம் சௌந்தரமாளிம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். சர்வதத்யம் சாம்போ சர்வத்த விசோகரோ சர்வத்த ரூபஞ்ச ஏக பில்வம் சிவார்ப்பணம். சர்வலோககம் ஸ்தானோ சர்வலோக வலப்பிரதம் சர்வலோக நேத்ராஞ்ச ஏக பில்வம் சிவார்ப்பணம். மன்மதோதரம் சைவம் பவர்க்கம் பராபரம் கமலப்பிரிய பூஸ்யஞ்ச ஏக பில்வம் சிவார்ப்பணம். தேஜோமயம் மகாமீரம் உமேசம் பத்மலேபனம் பவரோக விநாசஞ்ச ஏக பில்வம் சிவார்ப்பணம். ஸ்வர்க வர்க்க வலதம் ரகுநாத வரப்பிரதம் நாகராஜா சுகம் காந்தம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். பஞ்சீர பாதகம் ஹேதும் ச ஜகத்பிரளய காரணம் பூர்ணந்த ஸ்வரூபஞ்ச ஏக பில்வம் சிவார்ப்பணம். ஸ்வர்ணகேந்திர மகச்சேய புண்ணியச்சன கீர்த்தனம் பிரம்மாண்டதாயகம் தாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். மந்த நிலையம் மந்த மந்த குசப்பிரிய பிரதிகார பிரியதம ஏக நமः. ஓம் துர்கே நமः. ஓம் தீபத நமः. ஓம் சிப்ர நமः. ஓம் ராஜ நமः. ஓம் நருண நமः. ஓம் அக்னி நமः. ஓம் தனப்பிரிய நமः. ஓம் சுகாய நமः. ஓம் வேதாங்க நமः. ஓம் கனகப்பிரிய நமः. ஓம் கைலாச நமः. ஓம் தீபா நமः. ஓம் சிதிபா நமः. ஓம் சிதிர நமः. ஓம் வேத நமः. ஓம் நட்ச நமः. ஓம் கீர்த்தி நமः. ஓம் அத்தஜ நமः. ஓம் கனக நமः. ஓம் ஹேம நமः. ஓம் விஸ்வரூப நமः. ஓம் பிரபத்ர நமः. ஓம் ஈஸ்வர நமः. ஓம் சிவக நமः. ஓம் குலப்பிரிய நமः. ஓம் சாரக நமः. ஓம் ஜனக நமः. ஓம் நவத்ர நமः. ஓம் வேத நமः. நந்திகே நமः. வில்வாச்சனம் சமர்ப்பயாமி. தேங்காய் உடைச்சுக்க, அதுக்குள்ள தேவாரம்.
போற்றி. பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலி தோலை அரக்கசைத்தே, பொன்னார் மேனியனே, புலி தோலை அரக்கசைத்து பின்னார் செஞ்சனி மேல் நீலி கொன்றை அணிந்தவனே. மண்ணே மாமா மண்ணே மாமணியே பழபாடியுள் மாணிக்கமே அண்ணே உன்னை எல்லாம் அண்ணே.
ஓம் ராமகரணீஸ்வர தேவதாभ्यो नमः। दिव्यमङ्गलमः தீபாராதன சமர்ப்பயாமி.
சாதுக்கு கிளை கொடுக்குறாப்பா.
அப்படி சாப்பிட போங்க.
சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவ ஹரஹரா.
வந்திருக்க அடியார்கள் எல்லாருமே, சிவனடியார்கள் எல்லாருமே நல்லா நல்லா அண்ணா படிக்கும் மாதிரி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
நம்மள் கூட நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. இன்று நாம் இங்கே வந்திருக்கிறோம். இறைவன் பல அவதாரங்கள் எடுப்பால் பல ரூபத்தில் நம்மளிடம் வருவார். அதே மாதிரி நம்ம கூட இருந்து நிறைந்த மனதோட நம்ம கூட இருந்த ராமு என்ற நந்திகேஸ்வர் நம்ம கூட வாழ்ந்து இறைவன் குணமாக கொண்டவர் இருந்து இப்போ நம்மிடமிருந்து அவர் சிவன் பதவி அடைந்திருக்கிறார். இப்போ சிவனாக மாறியிருக்கிற இந்த நேரத்தில் 48வது நாளாக நாம் அனைவரும் அவரே அந்த குரு பூஜையாக வழிபாடு செய்து இன்றொரு மகேஸ்வர பூஜையும் நடத்தி இந்த குடும்பமும் அதில் சேர்ந்த அனைவருக்கும் அவரோட ஆசீர்வாதம் அனுகிரகம் வரட்டும். நாம் அனைவரும் எல்லாத்திலும் இறைவனையை பார்க்கிற நாம், அவர் நம்ம கூட இறைவனாக இருந்து ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார். இனிமேல் அவரே நந்திகேஸ்வரராக பார்த்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அதில் சேர்ந்த அனைவருக்கும் நல்ல வளமும் நல்ல கீர்த்தியும் நல்ல ஆயுர் ஆரோக்கியம் தரட்டும் என்று இந்த நேரத்தில் ஆசீர்வாதம் செய்கிறேன். ஹரியோம்.
அனைவருக்கும் இந்த மகேஸ்வர பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தம்பி அவர்கள் நிறைஞ்ச மனசை இறைவனாக பார்த்து இன்றைக்கி ஒரு சிவன் ஆலயத்தை உருவாக்கியிருக்கார். அதுக்கு செல்வ கணேசன் குடும்பம் மேலும் மேலும் வளர வேண்டும். அந்த குடும்ப வளர்ச்சியை கொடுக்க வேண்டும். அவர் சிறு வயதில் இருந்து ஒரு சிவாலயம் கட்டுறதுக்கு அவர் கொடுத்து அவர் தாய் வயிற்றிலிருந்து பிறந்ததுக்கு கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த அடியார் பெருமக்கள் இனி வருட வருடம் இந்த குரு பூஜையை சிறப்பாக நடத்துவார். நம்ம எல்லாம் ஒத்துழைத்து அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செலுத்திக் கொள்கிறேன்.
இந்த 48ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சாதுக்கள் மற்றும் சிவனடியார் பக்தர்கள் அனைவருக்கும் நிறைஞ்ச மனசு ராமு காளை என்ற தெய்வத்தின் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ராமு காளையானது எங்கள் காளை என்று சொல்ல முடியாது, எங்கள் குடும்பத்தின் முதல் குலசாமி என்றே சொல்லலாம். ஏனென்றால் எந்த ஊர் ஜல்லிக்கட்டுக்கு போனாலும் மாடு பிடிபடுதா என்றது கேட்டால் அதற்கு அர்த்தமே இல்லை. அது வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கையோடு தான் எல்லா ஊர்லேயும் போனோம். தமிழகத்தில் முதல் முதலாக கார் பரிசு பெற்ற ஒரே காளை என்றால் நிறைஞ்ச மனசு ராமு காளை தான். அந்த காளை இன்று வந்து எங்களுக்கு தெய்வம், அன்றும் தெய்வம், இன்றும் தெய்வம், என்றும் தெய்வம். என்னை சுற்றி இருக்க என்னோட நண்பர்கள், சுற்றார், உறவினர் எல்லாருக்கும் தெய்வமாக இருந்து அருள் பாலிக்கும்ன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து வந்திருக்க சிவனடியார் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் என் பெருமாள்பட்டியில் நிறைஞ்ச மனசு ராமு காலை 48வது மண்டல பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இல்லாத அளவு, எங்கேயும் இல்லாத அளவுக்கு ராமுக்கு ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டு அதில் மாதந்தோறும் சிறப்பு வழிபாடுகளும் பிரதோஷங்களும் பௌர்ணமி பூஜைகளும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த ஆலயத்தை நமது நிறைஞ்ச மனசு ராமு நிறுவப்பட்ட இந்த பணியில் செல்வ கணேஷ் அவர்களும் மற்றும் இந்த ஊர் பொதுமக்களும் இந்த பணியில் எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக இந்த ஆலயத்தில் நிறுவப்பட்டு இந்த ராமு போலவே ஒரு காளை சிற்பத்தில் செதுக்கி அதுக்கு ஒரு நிர்வாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிர்வாகம் அமைக்கப்பட்ட இடம் நாகப்பன் அலமேலுமாளால் அவர்கள் தோட்டத்தில் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொண்ட ராமு பக்தர்களுக்கும் ஊர் பொதுமக்களும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் எங்களது ராமு குரூப் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல.
கௌரவிக்கப்படுகிறது. பெருமாளுக்கு நல்லாம்பட்டியை சேர்ந்த பெருமாளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நல்லாம்பட்டி நிர்வாக ரவி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. RS அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ராமசாமி அவர்களுக்கு கோயில் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நல்லாம்பட்டி செல்வம்.
நல்லாம்பட்டி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஹலோ, இப்பொழுது சந்தப்படி துரை அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. அதை எடுத்து கே சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. தம்பி அந்த குத்துவிளக்கு போட்டு பவுல் தம்பி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு வேடப்பட்டி திமுக அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. மனோஜ் தம்பி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. தாமஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. பேரு தினேஷ், 7 அடி உயரம் உள்ள தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. பாபா ஜோஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. குட்டத்தாவரப்பட்டி நிர்மல் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது. புதுப்பட்டி சண்முகம் அவர்கள் வருகை தந்துள்ளார். முனிமுனி என்று சட்டை போட்டு அழகாக இருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சந்திரசேகர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி. அடுத்து ஜேசிபி கருணாநிதி அவர்களுக்கு.